வணக்கம். திருப்பள்ளியெழுச்சி மாணிக்கவாசகர் அருளியிருக்கிற 8வது பாடல். முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார், பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார், பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, செந்தணல் உரை திருமேனியுங்காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலுங்காட்டி அந்தணன் ஆவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. நீதான் ஆரம்பம் நடு இறுதி, அதாவது எல்லாம் நீதான். சிம்பிளா சொன்னா அவனன்றி ஓரணவும் அசையாது. அதுதான் நம்பு. பராசக்தி உளத்தின்படி உலகம் நிகழும், தலையில் இடி விழுந்தால் சஞ்சலப்படாதே அப்படிங்கிறார் மகாகவி பாரதி. சக்தி தொழிலே அனைத்துமெனில் சார்ந்த உனக்கு சஞ்சலமேன். எல்லாம் பராசக்தியினுடைய தொழில்ங்கிறார். பராசக்தியினோட தலைவரே சிவபெருமான் தானே. அப்புறம் என்ன, நம்மள பல பேர் சொல்லிக்கிறோம்ல, நாம தான் குடும்ப தலைவர், நாங்கள் தாங்க, நான் தான் குடும்ப தலைவர் அப்படி சொல்றதுக்கு என் மனைவி கிட்ட அனுமதி வாங்கியிருக்கேன்னு. அந்த மாதிரி இங்கே பராசக்தி தான் செய்கிறான். சக்தி எக்ஸிகியூஷன் செய்யறது, கட்டளை சிவபெருமான் அப்படிங்கிறார் மாணிக்க வாசகர். ஆகவே எல்லாம் தெரிஞ்சுதான் நடக்குதுன்னா ஒரு மன நிம்மதி வந்துருது இல்லை. சரி, மனசு இந்த தவிக்கிற மனசு இருக்கே, அம்மா செத்து போன பசுமாடு இருந்திருந்தா உடஞ்சு போன படியில 10 படி பால் கறந்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தானே மனசு. சென்றதினி மீளாது மூடரே, எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையறது தானே, அழுகிறது தானே, புலம்புறது தானே நம்ம மனித வாழ்க்கை. அப்படி இருக்க வேணாம். எல்லாம் சிவபெருமான், சிவபெருமானுக்கு தெரிஞ்சுதான் நடந்துச்சு, இதுதான் விதி அப்படின்ட்டா ஒரு மனப்பக்குவமாவது இருக்கும். அதுக்கப்புறம் தெளிவாயிடுவோம். அப்புறம் அதை எதிர்த்து போராடுகிற மனோ திடம் வரும். அதுதான் கான்செப்ட் சைக்கலாஜிக்கலா. முந்தைய முதல் நடு இறுதியுமானாய். ரட்டன் டாட்டா ஒரு நேர்முகத்தில் சொல்லியிருக்கார் இன்டர்வியூல, நான் ரொம்பவெல்லாம் யோசிச்சு முடிவெடுக்க மாட்டேன், முடிவை எடுத்துருவேன், அப்புறம் அந்த முடிவை செயல்படுத்துறதுல பிரச்சனைகள் வரும்போது அதை தீர்க்க ட்ரை பண்ணி ஜெயிச்சு பார்ப்பேன், தோத்தும் போவேன் அப்படிங்கிறார். அந்த மாதிரி சிவபெருமான் தான் எல்லாம் நம்ம வாழ்க்கையில பண்றார். முந்தைய முதல் நடு இறுதியும் ஆனாய், ஆதியும் அவனே, அந்தமும் அவனே, நடுவும் அவனே, மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவர். பிரம்மாவுக்கு தெரியல, பெருமாளுக்கு தெரியல, பராசக்தி கூட தெரியல, அப்புறம் மற்றவங்களுக்கு மட்டும் எல்லாம் அவனை பத்தி தெரிஞ்சிருமா தெளிவா? அப்புறம் என்ன, பந்தனை விரலியும் நீயும் நன் அடியார், பந்து போன்ற பூ பந்து போன்ற மெல்லிய விரலுடைய பராசக்தி, அவ்வளவு மென்மையானவள் நீ சிவபெருமான், சுடுகாட்டு சித்தன், சாம்பலை பூசிக்கிட்டு நாகத்தை உடம்பெல்லாம் நாகாபரணன், நாகத்தையே அணிகலனாக அணிந்தவன், இடுப்பிலே மான் தோல், வேற ட்ரெஸ்ஸே கிடையாது. பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, அடியார்களுடைய நல்ல பக்தர்களுடைய வீட்டுக்கே நீ வந்துருவ. குடிலுக்கு நல்ல பக்திமான்களுடைய நேர்மையான நாணயமான சிந்தனையும் செயலும் எண்ணமும் உடையவர்கள், சொல்லும் உடையவர்களுடைய வீட்டுக்கு நீ நேராக வந்துடுவ. பொதுவாக நம்ம தானே சாமியை தேடி கோயிலுக்கு போவோம். ஆனால் சிவபெருமானும் சக்தியும் அங்கேயே வந்துடுவான், வீட்டுக்கே வந்துடுவான். அப்படிப்பட்ட கருணையாளன், எல்லையற்ற கருணையாளன். நாகூர் அனிஃபா பாடுவார், இறைவரிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை, அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை, பொறுமையோடு கேட்டு பாருங்கள் அப்படிம்பர். அந்த மாதிரி சிவபெருமான் எல்லையற்ற கருணையாளன். முகமது நபி ஒருத்தரை சாப்பிட கூப்பிட்டுருந்தாராம். அவர் அல்லாவை திட்டினாராம். நபி கோபிச்சுக்கிட்டு நீ ஓடி போயிருன்ட்டார். அல்லாவை திட்டுன இல்லை, உனக்கு நான் சாப்பாடு தர முடியாதுட்டார். உடனே முகமது நபி கிட்ட அல்லாஹ் கனவுல சொன்னாராம், ஏப்பா இவன் பிறந்த நாள் நினைவு தெரிஞ்ச நாள்னு திட்டிட்டு தான் இருக்கான் என்ன, ஆனாலும் அவனுக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன், நீ என்ன ஒரு நாள் என்ன திட்டுனதை கேட்டுட்டு சாப்பாடு கொடுக்காம விட்டுட்ட, அப்போ நான் சாப்பாடு கொடுக்கலாம் நீ கொடுக்க மாட்டியா, என்னை விட பெரிய ஆளா நீனாராம். அப்புறம் அல்லாஹ் இப்படி சொன்னதும் முகமது நபி அவர்கள் தேடி பிடிச்சி அவரை கூட்டு வந்து சாப்பாடு கொடுத்தாராம். அந்த மாதிரி தன்னை திட்டுபவர்களுக்கும் கருணை செய்கிறவன், எல்லையற்ற கருணையாளன். அதனால்தான் அடியார்கள் நல்ல பக்தியுடையவர்களுடைய வீட்டுக்கே குடிலுக்கே வந்து எழுந்து வந்து அருளுகிறவன், தருகிறவன். வீட்டுக்கு வர்றது மட்டுமே பெருசா நினைக்கிறது இல்லை. இப்போ நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம், பெரிய விஐபி இருக்கார், வீட்டுக்கு வர்றதே பெருசுன்னு நினைப்போம். நம்ம வீடு இருக்கு, வீட்டுக்கு திடீர்னு சீமான் வந்துடுறார், ஐயோ வாங்க. இதே சீமான் சாரிங்க நான் எதையும் வாங்கிட்டு வரல, எங்க கொஞ்சம் இந்த பணத்தை கையில் வச்சுக்கோங்க, இதில் ஏதாவது வாங்கிக்கோங்கன்னு சொன்னால் என்ன சொல்லுவோம், ஐயோ நீங்கள் வர்றதே பெருசுமோ. ஆனால் சிவன் என்ன பண்ணுவாரா, எழுந்து அருள்வார், கருணையும் செய்வார். வீட்டுக்கு வர்றது மட்டும் இல்லை, எழுந்து அருள்வார். பரன், பரன்னா பெரியவன். செந்தணல் புரை திரு மேனியுங்காட்டி, சிவபெருமான் நல்ல சிவப்பு பார்த்துக்கோங்க. பராசக்தி கருப்பு, சிகப்பு கிடையாது. என்ன காம்பினேஷன் பாருங்க. பொதுவாக பெண் மணப்பெண் சிவப்பாக இருப்பாங்க, மணமகன் கருப்பாக இருப்பாங்க, அதில் ஒன்றும் தப்பில்லைம்பாங்க. ஆனால் இங்கே எப்படியோ மாறி இருக்கு. செந்தணல் புரை திரு மேனியுங்காட்டி, செவ செவ செவன்னு எம்ஜிஆர் கலரை சொல்லுவாங்க, ரோசி ரெட்டும்பாங்க, ரெட் ரோஸும்பாங்க. அந்த மாதிரி கலர் சிவபெருமான். செந்தணல் நெருப்பு, செந்தணல் புரை திரு மேனியுங்காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி, திருப்பெருந்தினி எனக்கு காட்டின மாணிக்க வாசகர் சொல்றார். திருப்பெருந்துறையை அற்புதமான கோயில், புதுக்கோட்டை அறந்தாங்கி பக்கத்தில் இருக்கிற அந்த ஆவுடையார் கோயில் எனப்படுகிற பழங்காலத்தில் அதுக்கு பேரு திருப்பெருந்துறை. அந்த கோயிலை காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய், அந்தணனாக தோற்றமளித்தாய். மாணிக்க வாசகருக்கு ஒரு குறுக்க மரத்தின் அடியில் ஒரு அந்தணனாக சிவபெருமான் காட்சி அளித்தார். அப்படி அந்தணனாக காட்சி அளித்தாய். அந்தணனா உயர்ந்த குணமும் சொல்லும் செயலும் எண்ணமும் உடையவன், அதுதான் அந்தணன். பிராமணனால் அதுதான் அர்த்தம். ஜெயகாந்தன் ஒரு கூட்டத்தில் சொன்னார், பிராமணன்னா யாரு? ஞானம் பெறுவதையும் அந்த பெற்ற ஞானத்தை விநியோகிப்பதையுமே தொழிலாக கொண்டவன் எவனோ அவனே பிராமணன்.
நாங்க சொல்லலை, அவர் சொன்னது. உஞ்சவிருத்தி பிராமணன்னா சேர்த்து வைக்க மாட்டான். ஆனால் அவருக்கு என்னென்ன வேணுமோ அதை மற்றவங்க கொடுத்துடணும். இப்போ என்னடான்னா பிராமணர்கள் குலத்திலே பிராமணர்கள் என்றால் நம்மளே பார்க்குறோம். கோயிலில் வந்து அவங்களுக்கு காணிக்க போடும்போது மட்டும் ஏதோ பாதாள கரண்டியை போட்டு கிணத்துல தேடுற மாதிரி பைக்குள்ள கையை விட்டு தேடு தேடு தேடுறோம், தேடி சில்லறையாக எடுத்து போடுறோம். ஆனால் ஸ்டார் ஹோட்டலில் நூற்றுக்கணக்காக டிப்ஸ் வைக்கிறோம். அது வைங்க, இங்கேயும் நூற்றுக்கணக்காக போடுங்க. ஆமாம், அந்தணர்கள் ஞானம் விநியோகிப்பதை, ஞானம் பெறுவதை, ஞானம் அறிவதை தொழிலாக கொண்டவர்கள் அந்தணர்கள். அப்ப அர்ச்சகர்கள் அந்தணர்களா அப்படின்னா அது தனி விவாதம். எங்க பார்வையில் அர்ச்சகர்கள் அந்தணர்கள். அதுல விதிவிலக்குகள் இருக்கலாம். எல்லா வயல்களிலும் கலைகள் உண்டு. கலைகளை காட்டி பேச வேண்டாம், வயலை குறை சொல்ல வேண்டாம், நெற்பயிருக்கு நீரூற்றாமல் இருந்து விட வேண்டாம். ஆகவே அந்தணனாவதும் காட்டி வந்தான் சிவபெருமான். அந்தணர்கள் எல்லாம் சிவபெருமானுடைய வடிவம். ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே, தூக்கத்திலிருந்து வா, எங்களை காப்பாற்றி கருணை செய். அதான் இந்த கான்செப்ட். பிரம்மாண்டம் சிவபெருமான் யாரையும் ஒதுக்குவதில்லை அவன், ஆனால் யாராலும் அறிய முடியாதவன். அதான் சிறப்பு. முந்தைய முதலடி இறுதியுமானாய் மூவரும் அறிகலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலையும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. செந்தணல் உரை திருமேனியுங்காட்டி திருப்பெருந்துறை உரை கோயிலுங்காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாட்டினுடைய சிறப்பு என்னன்னா, எளிமையா மனப்பாடமாகிற மாதிரி வார்த்தைகள் இருக்கும், அந்த வார்த்தைகளினுடைய சத்தங்கள் இருக்கும். அந்த மாதிரியான வார்த்தைகளை அமைத்து இந்த பாட்டு இருக்கிறது. அதனால ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை ஊன்றி படிச்சா மனப்பாடம் ஆயிடும். ஆமா, புறப்பொருள் வெண்பா மாலைன்னு சொல்லுவாங்க. ஒரு வெண்பா, அதுதான் மின்னல் வெண்பாம்பாங்க. அதுதான் மனப்பாடம் ஆகாது. அதை தவிர எல்லா பாட்டுமே சங்ககால இலக்கியங்கள்லையும் சரி, பல பாட்டுகள் கம்பராமாயணமாக இருக்கட்டும், சிலப்பதிகாரமாக இருக்கட்டும், பாட்டு மனப்பாடம் ஆயிடும். இதை எளிதாக மனப்பாடம் பண்ணிடலாம். அந்த சத்தம் பாருங்க, முந்தைய முதலடி இறுதியுமானாய் பந்தனை விரலி. ஆகவே பாட்டு எளிமையானது. அந்த பாட்டு யாரை பாடுகிறதோ அந்த சிவபெருமானும் எளிமையானவன். அதனால தான் அடியார்களுடைய வீட்டுக்கே வந்து அருள் செய்கிறான். எனவே நீங்களும் நாமும் பாட்டை பாடி சிவபெருமான் முன்னாடி போய் நிற்கலாம், அருள் செய்வான், வீட்டிற்கே வருவான். எப்படி சார் கையில திரிசூலத்தோட வருவாரா? கமலஹாசன் ஒரு படத்துல வருவாரே அந்த மாதிரியா? அப்படி அல்ல, நல்ல மனிதர்களின் மூலமாக வருவார். நல்ல மனிதர்கள் எல்லாம் சிவனுடைய அம்சங்களே அல்லவா? எனவே இந்த பாட்டை பாடுங்கள், நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ் தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.